மாண்புமிகு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, மாண்புமிகு திரு மோடிஜி அவர்களே.
வரலாறு காணாத பயத்தை உங்களுக்கு ஒத்த மாநாடு கொடுத்துடுச்சு. அரசு எந்திரத்தின் மொத்த தூக்கத்தை என் தலைமை பேரு தான் கெடுத்துருச்சு.
இதுக்கப்புறம் மதுரை மாநாடு.
உங்க பண்ணையாருங்க கரை கையெல்லாம் சிறைவாசத்தில் வெளுக்கும். இனி சட்டசபையில தவெகவின் அறுதி பெரும்பான்மை இருக்கும்.
அணை போட்டு ஆத்த வேண்டும்னா தடுக்கலாம், காத்த தடுக்க முடியாது.
உன் கரை வெட்டிய காத்துக்க காத்துக்க கரம் வச்சுட்டேன் கணக்கு தீர்த்துக்க. மக்கள் நாதியா நீதி கேப்பண்டா, கோடி தொண்டனையும் போட்டு பாப்பண்டா.
மக்களுடைய நலனை பத்தியோ நாட்டோட நலனை பத்தியோ வளர்ச்சிகளை பத்தியோ எதை பத்தியும் கவலைப்படாம பணம் பணம் பணம். இப்படிப்பட்ட இந்த மைண்ட் செட் உள்ள இந்த பண்ணையார்களை அரசியலை விட்டே அகற்றுவதுதான் நம்மளுடைய முதல் வேலை.
பொய் புரட்டு சீர்கேடு நாச வேலைதான் ஆட்சி சாதனை. காழ்ப்புணர்ச்சி வன்மங்களை கட்டவிழ்த்து நீ எல்லாம் மீறின.
எப்படி கேள்வி கேட்டாலும் உங்ககிட்ட இருந்து எந்த பதிலும் வர போறதில்லை. ஏன்னா இருந்தா தானே வரும். மேக்சிமம் உங்ககிட்ட இருந்து வர பதில் சாரிமா. இந்த வெற்று விளம்பர மாடல் திமுக சர்க்கார் இப்ப சாரிமா மாடல் சர்க்காரா மாறிடுச்சு.
கொதிச்சு நிக்கிற மொத்தம் பாதிச்சு தப்பு பண்ணிட்ட என்ன சோதிச்சு. அடுத்த தலைமுறை முழிச்சு தப்பிக்க மரண ஓலத்தை வெப்பம் ஒப்பிக்க.
காட்சிக்கு திராவிடம், ஆட்சிக்கு திராவிட மாடல்னு தினம் தினம் மக்கள் பிரச்சனைகளை மடைமாற்றி மக்கள் விரோத ஆட்சியை மன்னராட்சி போன்று நடத்துற இவங்க நமக்கு எதிராக இவங்க பண்ற செயல்கள் ஒன்னா ரெண்டாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கிற சூழல்ல நாம் ஒரு புதிய வரலாற்றை படைப்பதற்கு தயாராக வேண்டிய அவசியத்தை நீங்க எல்லாருமே நல்லா புரிஞ்சு வச்சிட்டு இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இங்க யாரு மேல யாரு கீழே அப்படின்ற பாகுபாடெல்லாம் எப்போ நம்ம பார்க்க போறதே இல்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் நாம எல்லாருமே ஒண்ணுதான், நாம எல்லாருமே சமம் தான். அதனால என் நெஞ்சில் குடி இருக்கும் ஒட்டுமொத்தமான உங்க எல்லாருக்கும் என்னோட உயிர் வணக்கங்கள். This is a mass gathering, not for cash. ninety percent of விவசாய நிலங்கள், ninety percent of நீர்நிலைகளை அழிச்சு இங்க அந்த பரந்தூர் விமான நிலையத்தை கொண்டு வரணும்னு எடுக்கிற அந்த முடிவை எந்த அரசா இருந்தாலும் அது மக்கள் விரோத அரசா தான் இருக்க முடியும்.
எப்படி அரிட்டாப்பட்டி பகுதி மக்கள் நம்ம மக்களோ அதே மாதிரி தானே பரந்தூர் மக்களும் நம்ம மக்கள். அப்படித்தானே ஒரு அரசாங்கம் யோசிக்கணும். ஆனா அப்படி செய்யலையே. ஏன் செய்யல? ஏன்னா இந்த விமான நிலையத்தையும் தாண்டி இந்த திட்டத்துல அவங்களுக்கு ஏதோ ஒரு லாபம் இருக்குது. அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல இருந்து இன்னைக்கு அஜித் குமார் அவர்கள் கேஸ் வரைக்கும் எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு உங்க கவர்மெண்ட் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு கேள்வி கேட்கணும்னா அப்புறம் நீங்க எதுக்குங்க சார்? நீங்க உட்கார்ந்து இருக்கிற அந்த சிஎம் பதவி எதுக்குங்க சார்?
ஆசித்த பாயாச பாகு பாட்டெல்லாம் கோரம் பண்ண கை கோர்த்தப்பட ரெட் அண்ட் பிளாக் உன்னை அச்சு தூக்கிட்டு ரெட்டையான கொடி பறக்க விட வரலாறு காணாத பயத்தை உங்களுக்கு ஒத்த மாநாடு கொடுத்துடுச்சு. அரசு எந்திரத்தின் மொத்த தூக்கத்தை என் தலைமை பேரு தான் கெடுத்துருச்சு. உங்க பண்ணையாருங்க கரை கையெல்லாம் சிறை வாசத்தில் வெளுக்கும். இனி சட்டசபையில தவெகவின் அறுதி பெரும்பான்மை இருக்கும். உன் கரை வேட்டிய காத்துக்க காத்துக்க கரம் வச்சுட்டேன் கணக்கு தீர்த்துக்க மக்கள் நாதியா நீதி கேப்பண்டா கோடி தொண்டனையும் போட்டு பாப்பண்டா. பொய் புரட்டு சீர்கேடு நாச வேலைதான் ஆட்சி சாதனை காழ்ப்புணர்ச்சி வன்மங்களை கட்டவிழ்த்து நீ எல்லாம் மீறின கொதிச்சு நிக்கிற மொத்தம் பாதிச்சு தப்பு பண்ணிட்ட என்ன சோதிச்சு அடுத்த தலைமுறை முழிச்சு தப்பிக்க மரண ஓலத்தை வெப்பம் ஒப்பிக்க கல்லற ஓரம் கையில திட்டு கண்ணை டைட்டா மூடிக்க போற வரைக்கும் பேச்சு துணைக்கு உன் பேரனை வேணா கூட்டுக்க. பேரனை வேணா கூட்டுக்க.